வறுமைக்கு பிறகு வரக்கூடிய செல்வம்தான் வாழ்க்கை முழுமைக்கும் நிலைத்து நிற்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் இந்த இரவில் உன்னோடு பேசுகின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ கேட்டு முடிக்கும் நேரம் நாளைய மங்கள செவ்வாயில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான மனநிறைவையும் இந்த அப்பன் உன் கைகளில் அப்படியே கொண்டு வந்து சேர்ப்பதை உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். மங்கள செவ்வாயின் விடியல் என்றாலே தெரிந்து கொள்ள வேண்டாமா இந்த அப்பன் உன் இல்லத்திற்குள் வரக்கூடிய நாள் என்று? நான் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உனக்காக உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு நீ எதை கொடுப்பாய் என்றெல்லாம் நான் எதிர்பார்த்தது கிடையாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய ஒரே எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை தவிர்த்து வேறெங்கும் செல்ல நினைத்தது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட நகர்ந்து செல்ல நினைத்தது கிடையாது. ஆனால் என் பிள்ளைக்கு வருகின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் இந்த கந்தன் முன்னால் நிற்கும் பொழுது எனக்கே அது அத்தனை ஆச்சரியத்தை கொடுக்கின்றது. எப்படி உனக்கு இந்த கஷ்டம் வந்தது என்று. ஆனால் சில நேரங்களில் நன்றாக யோசித்து பார்த்தால் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நீதான் காரணமாக இருப்பாய். நீ எடுக்கின்ற முடிவுகளும் நீ செய்கின்ற சில செயல்களும் உனக்கு எதிராகவே திரும்பி விடுகின்றது. சுற்றி இருப்பவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளும் சுற்றி இருக்கின்றவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்களும் உன்னை இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ விடாமல் செய்து விடுகின்றது என்பதுதான் உண்மை. இனியாவது இந்த நிலையை மாற்ற வேண்டும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய சந்தோஷத்தை மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு சரியான சந்தர்ப்பமாக நாளைய விடியல் அமையப் போகின்றது. என் குழந்தையே, நாளைய தினமானது இந்த வருடத்தினுடைய கடைசி நாள். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தினுடைய கடைசி நாள். இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் அத்தனையையும் நடத்திவிட உன் அப்பன் முடிவெடுத்து விட்டேன். வருடம் பிறக்கின்ற நேரத்தில் என் குழந்தை முகத்தில் புன்னகையோடு தான் இருக்க வேண்டும். நாம் நினைத்ததையெல்லாம் நம் அப்பன் எப்படியோ கடைசி நேரத்தில் நமக்கு கொடுத்து விட்டான் என்று சொல்லி என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். உன்னுடைய சந்தோஷத்தை என்றுமே நான் காண விரும்புகின்றேன். என்றுமே நான் உன்னோடு இருந்து உன் வெற்றியை உறுதி செய்ய நினைக்கின்றேன். ஒவ்வொரு நாளுமே இந்த கந்தனின் அருள் நமக்கு கிடைத்து விட்டால் போதும் என்று நினைக்கின்ற உனக்கு நான் தரக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் என்னவென்பதனை இனிமேல் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும்.
அந்த அளவிற்கு உன் வெற்றியை நான் உன்னிடத்தில் கொண்டு வர பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். எதையுமே சட்டென்று நாம் தடுத்து நிறுத்திவிட முடியாது. ஆனால் சில விஷயங்கள் நீ நினைத்தால் தடுத்து நிறுத்த முடியும். எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை என்று நீ நினைத்து விட்டாயானால் அது நிச்சயமாக உன்னை அந்த இடத்திலிருந்து அடுத்த நிலைக்கு கொண்டு சேர்த்துவிடும். என் பிள்ளையே, இந்த நேரத்தில் ஓர் விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். இளமையில் ஒருவன் சோம்பேறித்தனம் பட்டானானால் முதுமையில் அவன் வருந்த வேண்டிய நிலை நிச்சயமாக வரும். அதனால் எந்த இடத்திலும் சோம்பேறித்தனம் பட்டு உன் வாழ்க்கையை விட்டு விடாதே. எதுவாக இருந்தாலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை முதலில் நீ நம்பு. எந்த சூழ்நிலையானாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை உன்னால் மீட்டெடுக்க முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நீ நினைத்து விட்டால் இந்த கந்தன் அத்தனையையும் ஒட்டு மொத்தமாக ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து விட முடியும். ஆனால் நான் கொடுக்காமல் இருப்பதற்கான ஒரே ஒரு காரணம் என்னவென்றால், என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகள். ஏனென்றால் இதுவெல்லாம் பட்டுத்தான் நீ தெளிய வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கையில் இப்படி ஒரு பக்கம் இருக்கின்றது, வாழ்க்கையில் இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். எல்லாவற்றையும் தாண்டி நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் நிச்சயமாக அடைந்துவிட முடியும் என்பதனை நீ என்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அமைதியாக இருப்பேன், எனக்கு எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் அது எப்படி நடக்கும்? எல்லாவற்றிற்கும் கிடைக்கின்ற வாய்ப்புகள் போலத்தான் உனக்கும் கிடைக்கின்றது. இந்த வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் நிச்சயமாக நீ நடக்காது என்று நினைத்த விஷயங்கள் கூட உன் முன்னால் நல்லபடியாக நடப்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். யார் என்ன நினைத்தாலும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை உனக்கு யாராலும் கொடுக்க முடியாது. நீ ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அது உனக்கானது. இல்லை என்றால் அது உன் அருகில் வருவதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. நல்ல நேரம், நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்க வேண்டும். நல்ல சந்தர்ப்பங்கள் உன்னை தேடி வர வேண்டும். இதையெல்லாம் நீ உணர வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து இந்த வாழ்க்கையில் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. நல்ல சூழ்நிலைகள் என்றும் உன்னை நிரந்தரமாக்கும். நல்ல சூழ்நிலைகள் என்றும் உனக்கானதை உன் வசமாக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னோடு இருந்து நான் என்ன செய்ய முயற்சி செய்கிறேன் என்பதனையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். நாளைய செவ்வாயில் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நான் நடத்தி கொடுப்பேன் என்கின்ற உறுதியை கொடுத்து விட்ட பிறகு இனி உனக்கு வாழ்க்கையை நினைத்த பயம் வேண்டாம். இனி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்குமோ என்கின்ற கவலை வேண்டாம். கொடுப்பது எல்லாமும் சந்தோஷம்தான், நடப்பது எல்லாமும் மனமகிழ்ச்சிதான் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்து கொண்டிரு. கந்தன் தருவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இந்த கந்தனின் வேலை தொட்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். என்னை காண வருகின்ற என்னுடைய குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே நான் அருகில் நின்று ஆசிகளை வழங்குகிறேன் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். என்ன சொல்கிறேன் அப்பன் என்று உனக்கு புரியவில்லையா? என் பிள்ளையே, இந்த கந்தனை காண நீ திருச்செந்தூர் வந்தாயானால் அங்கு நின்று என்னை நீ எந்த இடத்தில் வணங்கினாலும் சரி, அந்த இடத்தில் உன் அருகில் வந்து உனக்கான நல்லாசிகளை நான் வழங்கிவிட்டு செல்கிறேன் என்பதனைத்தான் அப்பன் சொல்கின்றேன். என் பிள்ளையே, நீ தூரத்தில் இருந்து வணங்கினோம், கந்தனை காண முடியவில்லையே என்றெல்லாம் நினைத்து வருத்தப்படக்கூடாது. எந்த இடத்தில் நின்று என்னை வணங்கினாலும் அப்பன் உனக்கு நல்லாசிகளை வழங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருக்கும் எதுவும் கிடைத்து விடுவதில்லை. அப்படி ஒருவருக்கு ஏதாவது கிடைக்கிறது என்றால் அது அவர்கள் செய்த புண்ணியத்தின் பலனாக அவர்களுக்கு கிடைக்கும். அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையும் நீ செய்த புண்ணியத்தின் பலனாக உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. என்ன நடந்தாலும் சரி, இனி எல்லாவற்றையும் உன் வசமாக்கிவிட நிச்சயமாக இந்த கந்தனின் கரம் பிடித்து உன்னால் அதனை நடத்த முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை எக்காரணத்தை கொண்டும் தடுத்து நிறுத்திவிட மாட்டேன். எக்காரணத்தை கொண்டும் அதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்காமல் நான் விலகிவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் என்றும் உன்னை வாழ வைக்கும். இந்த அப்பன் நினைத்து விட்டால் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை சோதனைகளும் உன்னை விட்டு தானாக விலகி நிற்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். உனக்காக நான் எதையெல்லாம் தருவேன் என்பது உனக்கே நன்கு தெரியும். நம் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை நாம் கேட்டு விட்டோமானால் நம் அப்பன் ஒருபொழுதும் அதை மறுப்பதில்லை என்று. அதே நேரத்தில் வேண்டாத விஷயங்களையோ அடுத்தவர்களை கெடுக்க நினைக்கின்ற விஷயங்களையோ நீ என்ன நினைத்தாலும் சரி, என்னிடத்தில் ஒரு பொழுதும் கேட்டு விடாதே. இந்த கந்தன் ஒரு பொழுதும் அதற்கு செவிசாய்க்கவும் மாட்டான். இந்த கந்தன் ஒரு பொழுதும் அதை உனக்கு கொடுக்கவும் நினைக்க மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொள். உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்டதை கொடுக்கக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும்.
மார்கழி மாதத்தினுடைய செவ்வாய் இந்த வருடத்தின் கடைசி நாளில் நான் நடத்தக்கூடிய விஷயத்தினால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நினைத்து நினைத்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் உனக்கு இருக்கத்தான் போகின்றது. எல்லாவற்றையும் தாண்டி நல்லபடியான ஒரு சந்தோஷத்தை வாழப்போகிறோம் என்பதும் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாதபடி உனக்கான பாதுகாப்பு வளையத்தை உன்னை சுற்றி இந்த கந்தன் போட்டு வைத்திருக்கிறேன் என்பதனை நினைவில் கொள். என் பிள்ளையே, என்னை நினைத்து என்னை வேண்டி மனமுருகி என் முன்னால் வருகின்ற பிள்ளைகளுக்கு இந்த கந்தன் கேட்டதை மட்டுமல்ல கேட்காததையும் யார் வாழ்க்கைக்கு எது நல்லது என்பதனை பார்த்து நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.